வணக்கம் நண்பர்களே, ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடியதான் மகர ராசி. செம்மறி ஆட்ட அடையாளமா கொண்ட இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை, குணாதிசயங்கள், தொழில், குழந்தைகள், அதே மாதிரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே உங்க ஆயுள் முழுவதும் எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். கள்ளங்கபடம் இல்லாத உள்ளம் கொண்ட நீங்க தங்களோட கருத்துக்களை சொல்றப்ப மட்டும் அழுத்தம் திருத்தமா முன்வைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தன்னை நம்பி வந்தவங்க யாரா இருந்தாலும் சரி அவங்கள ஆதரிக்கக்கூடிய மனம் படைச்சவங்களா இருப்பீங்க. மகர ராசிக்கு அதிபதியா சனி பகவான் இருக்கிறதால இயல்பாவே இரக்க குணங்கிறது உங்ககிட்ட அதிகமா இருக்கும். எதுலையும் மனித நேயத்தோட செயல்பட விரும்பக்கூடிய நீங்க எதையுமே எளிதில் கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது உங்ககிட்ட இருக்கும். எத்தனை துன்பம் வந்தாலும் சரி அதை பொருட்படுத்தவோ வெளிக்காட்டவோ மாட்டீங்க. எந்த காரியத்துல இறங்கினாலும் அதுல ரெண்டு விதமான ஆதாயங்களை எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரங்க அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய இடங்கள்ல உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வந்துருவீங்க. உங்ககிட்ட எவ்வளவு திறமை இருக்குங்கிறத மத்தவங்க புரிஞ்சுக்கொள்ள கொஞ்சம் வெகு காலம் ஆகும். ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டிருக்கக்கூடிய நீங்க தன்னை சுத்தி நடக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அது தனக்கானதுன்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழக்கூடியவங்க. தியாகம் செய்யறது, விட்டு கொடுத்து போகிறது, தானம் செய்யறதுன்னு வந்துட்டா இந்த மகர ராசிக்காரங்களை அடிச்சு கொள்ள முடியாது. மேலுமே உங்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி
எங்களுக்கும் மனசு இல்லை. அப்ப எங்க வீட்டுல என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனா எனக்கு அதுல சுத்தமா நம்பிக்கை இல்லை. அப்பதான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியம் பாக்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டுல இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்ப அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்ப எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேல வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டுல வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும்.
மகர ராசிக்காரங்களோட அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு சனி பகவான் தான். கர்மகாரகன், தொழில்காரகன், ஆயுள்காரகன், நீதிமான்கிறது எல்லாமே அவர் தாங்கிறதால மகர ராசிக்காரங்க எப்போதும் நீதிமானா தான் இருப்பாங்க. அதே மாதிரி சனி பகவான் மாதிரி நிதானமானவங்களாகவும் பொறுமைசாலிகளாகவும் உழைப்பாளிகளாகவும் குளிர்ச்சியானவங்களாகவும் இருப்பீங்க. நேர்மையானவங்களாகவும் இருப்பீங்க. சந்திரன மாதிரி ஒரு அமைதி, குளிர்ச்சி, சாந்தம், புன்னகை இது எல்லாமே உங்களுக்கு பலமா இருக்கும். எடுத்த காரியத்தை சரியா முடிக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி அனுபவ அறிவுங்கிறது அதிகமா இருக்கும். அழகானவங்களாகவும் இருப்பீங்க. நிதானமா நல்ல கருத்துக்களை பேசக்கூடியவங்க. நீங்க ஒரு வார்த்தை சொன்னாலும் அது திருவார்த்தையா தான் இருக்கும். நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அழுத்தம் திருத்தமா கருத்துக்களை எடுத்து சொல்லக்கூடிய விஷயத்துல இருக்கும். அதே மாதிரி ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி காதல்ங்கிறது உங்களை தேடிட்டு வரும். இந்த துலா, ரிஷபம், கடக மாதிரி ராசிக்காரங்க மகர ராசி மேல காதல்ல விழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க காதலுக்கு உண்மையா இருப்பீங்க. ஆனா காதல் உங்களுக்கு உண்மையா இருக்கணும்னா அதுதான் இல்லை.
உளவு ரீதியா நம்புற போது பல ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி நீங்க பெண்களா இருந்துட்டா காதலை விரும்பக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. பலகீனமான உணர்வு மாதிரி உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி காதல்ல ஏமாறதுக்குன்னே அளவெடுத்து செய்யப்பட்ட அற்புத ஜீவராசி யாருன்னு கேட்டா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். வாழ்வுல உங்களை தவிர்க்க முடியாத, எதிர்பார்க்க முடியாம விஷயங்கள் நல்லா இருக்கும், நிறைய இருக்கும். அதே மாதிரி மன ரீதியான உறவுகள் தொடர்பு கொள்றதை நீங்க தவிர்த்துட்டு நம்பி வாரதை விட நீங்க செயல்ல எந்த ஒரு செயலும் யோசிச்சு செயல்படுறதா உங்க வாழ்க்கையில நல்லது. எதையுமே எப்போதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு 100% நல்ல ஆலோசனைகளை வழங்கிட்டு அவங்கள ஏனியா இருந்து ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய விஷயங்களை முடிவெடுக்க மட்டும் தடுமாறுவீங்க. அதே மாதிரி நீங்க பல விஷயங்கள்ல பல பேர்கிட்ட ஆலோசனைகளை கேட்டாலுமே நீங்க எடுக்கிற முடிவு தான் உங்க வாழ்க்கையில இருக்கும். மகரத்தோட சின்னம் மான் தலையும் முதலையோட உடலமைப்பும் கொண்டதா இருக்கும். தண்ணீருக்குள்ள இருக்கிற வரைக்கும் பொறுமையா காத்திருந்து கெட்டியா பிடிக்கிற முதல மாதிரிதான் நீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையா இருந்து நிதானமா அதை காரியம் சாதிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்ககிட்ட இருக்கும். நிதானம், பொறுமை, யதார்த்தம், நேர்மை, உண்மை, உழைப்பு இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். அடுத்தவங்க சொல்றத காது கேட்டுக்கிறது குறைவு, ஆனா கேட்கறது நல்லதுதான். யாரோ ஒருத்தர் சந்திக்கிறது பாத்தீங்கன்னா அவ்வளவு விவரம் இல்லாதவங்களா இருந்தாலும் அவங்க முகத்தை வச்சே அவங்க எப்பேற்பட்டவங்கிறத கணிக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி நீங்க இயற்கை, கலைகள், தொழில்ல ஆர்வம் அதிகம் கொண்டிருப்பீங்க. சனி பகவான மாதிரி தான் தாய் பாசங்கிறது உங்க வாழ்க்கையில அதிகமா இருக்கும். வாழ்வுல பல இன்னல்கள், ஏமாற்றங்களை சந்திச்சுட்டு வந்த நீங்க அனுபவங்கள் மூலமா பல விஷயங்களை கத்து வச்சிருப்பீங்க. பத்திம மத்திம வயசுக்கு மேல நீங்க உங்களுக்கு நீங்களே கேடயமா இருப்பீங்க. உங்களுடைய அனுபவ அறிவால ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களுக்கு நீங்களே கேடயமா இருக்கிறது மத்தவங்களுக்கு பிடிக்காது. தடைகளை மீறி உயர்வு அடையக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். உங்களுடைய பிரச்சனையை நீங்க நல்லவராக இருக்கிறது தான். உங்களுடைய ஏழரை சனி, அத்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, சனி திசை, சனி புத்தி இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த ராசிக்காரங்க அளவு அதிகமா பாதிக்கப்படுறதில்ல. அதே நேரம் புத்திசாலிகளாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரங்க நீங்க இந்த மகர ராசிக்காரங்களை துணையா தேர்ந்தெடுக்கணும்னா எல்லா ராசிக்காரங்களும் தாராளமா தேர்ந்தெடுக்கலாம். ஆனா சிம்ம ராசிக்காரங்க மட்டும் இந்த மகர ராசிக்கு உகந்ததா இருக்க மாட்டாங்க. அசுர குரு பகவான் சுக்கிரனோட காரத்துவங்கிறது உங்களுக்கு ஈர்ப்பு இருக்காது. அதனால நீங்க யதார்த்தமானவங்களா இருப்பீங்க. எடுத்த முயற்சியில பாதியில விட்டுறது, திரும்ப திரும்ப முயற்சி செய்யறது இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு இருக்காது. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே அதை திரும்ப திரும்ப முயற்சி செஞ்சு அதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். உண்மையான நேசத்துக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டு இருப்பீங்க. உங்களுடைய அன்புங்கிறது மத்தவங்க கிட்ட வெளிப்படும். அதே மாதிரி வாழ்வுல எல்லார்கிட்டையும் ஆலோசனை கேட்டாலுமே நீங்க ஒரு சிறந்த நபரா உங்களுடைய ஆலோசனைப்படிதான் நடந்துக்குவீங்க. மகர ராசிக்காரங்க நல்ல அழகிய உதடும் சுருண்ட கேச உடையவங்களா இருப்பீங்க. பெண்கள் மீது பற்றும் பாசம் வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தன்னுடைய பொருளை எப்போதுமே பெரிதா மதிக்கக்கூடியவங்க. கோப குணங்கிறது உங்ககிட்ட இருக்கும். எப்போதும் சுறுசுறுப்பும் முயற்சியும் கொண்டிருப்பீங்க.
எல்லா விஷயத்தையுமே சுத்தமா சிறப்பா வச்சிருக்குன்னு நினைப்பீங்க. தங்களுக்குன்னு வாழ்க்கையில சில கொள்கைகளை வச்சிருக்க கூடியவங்களா இருப்பீங்க. சுத்தமாகவும் சுகாதாரமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நீங்க சுத்தத்தை விரும்பாதவங்களை கண்டா உங்களுக்கு பிடிக்காது. சரியான உணவு பழக்க வழக்கம் இல்லாதவங்களை கண்டாலும் சரியான பழக்க வழக்கம் இல்லாதவங்களை கண்டாலும் அவங்களுக்கு புத்தி சொல்லக்கூடியவங்களை நீங்க முதல் ஆளா இருப்பீங்க. மற்றவங்களோட பிரச்சனையில நீங்க சிக்கி தவிக்கிறத பார்த்தா உங்க மனசு தானா இலகிடும். அதே மாதிரி விருந்தாளிகளை உபசரிக்கிறதுல உங்களுக்கு நிகர் நீங்க தான். அவங்களுக்கு நல்ல சுத்தமான சுவையான உணவை வழங்கணும் தான் நினைப்பீங்க. ஆன்மீகத்திலையும் சரி மற்ற விஷயத்திலையும் சரி குரு மேல அதிக பற்று வச்சிருக்க கூடியவங்களா இருப்பீங்க. வாய்மை தான் வெல்லுங்கிற பாதையில நடக்கக்கூடியவங்க. பிரதிபலன் இல்லாம மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாகவும் அதே மாதிரி உங்க வாழ்க்கையில சிலரால ஏமாற்றங்கிறது ஏற்படும். உங்களுடைய புன்னகை எல்லோரையும் வசீகரிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். நீங்க புன்னகைக்கூடிய ஒரு நபரா இருந்துடா எதிரில் வரக்கூடியவங்க உங்களுடைய சிரிப்புக்கு அடிமையாகிடுவாங்க. வாழ்வுல எத்தனை ஏற்றத்தாழ்வு சந்திச்சாலுமே எளிமையா வாழணும் தான் நினைப்பீங்க. ஆலோசனை வழங்குறது, அடுத்தவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுவீங்க. அதிகம் கல்வி கற்காவிட்டாலுமே அதிக கல்வி நாணம் இல்லைனாலுமே பன்முக திறமை கொண்டவங்களா இருப்பீங்க. உயர் பதவியில அமர்ந்திருந்தா அதிக நன்மைகள் உங்களால அடைய முடியும். சில பொறுப்புகள் உங்களுக்கு செலவுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்க வாழ்க்கையில இருக்கும். உங்களுடைய பெத்தவங்க மேல அதிக பாசம் வச்சிருக்கக்கூடியவங்களாகவும் உங்களுடைய நடத்தையில அடக்கமும் நேர்மையும் நிறைஞ்சிருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில நம்பிக்கைக்குரியவங்களா இருப்பீங்க. அடுத்தவங்களோட நம்பிக்கை புறம்பா எப்போதுமே நடக்க மாட்டீங்க. அதே மாதிரி கடவுள் மேல நம்பிக்கை கொண்ட நீங்க உண்மையை எப்போதுமே தேடிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆன்மீகத்துல அதிக பேரும் புகழும் பெற்றிருப்ப கூடியவங்களா இருப்பீங்க. எதையும் ஒழுங்கா சிந்திச்ச பின்னாடி தான் அதை செயல்படுத்துவீங்க. அதனால உங்க வாழ்க்கையில தவறுங்கிறது அதிகமா இருக்காது. பொறுமையும் சுயமரியாதையும் சிறந்தவங்க யாருன்னு கேட்டா நீங்க தான். வீரமும் துணிச்சலும் கூட உங்க வாழ்க்கையில நிறைஞ்சிருக்கும். எதையுமே மனசுல வச்சிருக்காம தெளிவா பேசிடுவீங்க. அதே மாதிரி வருமானத்தை பொறுத்த வரைக்குமே வேலை, பிசினஸ் ரெண்டுலுமே லாபகரமா உங்களால இருக்க முடியும். இரண்டுல எதை தேர்ந்தெடுத்தாலும் வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தயால குணமும் நல்ல பேச்சாற்றல் மிக்கவங்களாகவும் கணவன் மேல பற்று உள்ளவங்களாகவும் மனைவியா இருந்தா கணவன் மேலையும் கணவனா இருந்தா மனைவி மேலையும் பற்று உள்ளவங்களா இருப்பீங்க. நல்ல சுறுசுறுப்பு உடையவங்களா இருக்கக்கூடிய நீங்க மத்தவங்களுக்காக செய்யக்கூடிய நன்றியை சொல்லிடுவீங்க. அதே மாதிரி நல்ல சிவந்த உருவமைப்பு கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. உங்கள பலருக்கு நல்ல சங்கீத நாணம் இருக்கும். அதே மாதிரி உங்களோட குடும்ப வாழ்க்கைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களாகவும் சமூகத்துல நல்ல பேர் உடையவங்களாகவும் இருப்பீங்க. நல்ல பணமும் பேருங்கிறது உங்களுடைய மத்தியம வயசுக்கு மேல கிடைக்கும். எல்லா விஷயங்களையும் அறிஞ்சு மகா கெட்டிக்காரங்களா தங்களுடைய புகழுக்காகவும் பணத்தை செலவழிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. விவசாயத்துல ஈடுபாடுங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி தன்னோட குடும்பத்துக்காக அதிகம் உழைக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க நிறைய கஷ்டங்களை உங்க வாழ்க்கையில அனுபவிப்பீங்க. ஆனா தங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் குடும்பத்துக்கிட்ட சொல்ல மாட்டீங்க. உங்ககிட்ட அதே மாதிரி மத்தவங்க கிட்ட அமைதியா இனிமையா பழகக்கூடியவங்களாகவும் தர்மம் சமுதாய சேவையில அதிக நாட்டம் இருக்கும். குடும்பத்துல அனைவரும் உங்க பின்னாடிதான் வருவாங்க. கருணை தயால குணங்கிறது உங்களுக்கு சொத்தா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய திறமையால உங்களுடைய வாழ்க்கையில லாபங்கிறது ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எந்த தொழில் செஞ்சாலும் நஷ்டம் அடைய மாட்டீங்க.
தர்மம் செய்யவும் அஞ்ச மாட்டீங்க. அதனால உங்க வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு கவலை வேணாம். சாதாரணமாவே உங்க வாழ்க்கையில பண நடமாட்டங்கிறது உங்க குணத்தாலேயே கிடைக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் பார்க்குறப்ப மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வாதம், தலைவலி, கால்வலி, தோல் நோய், கண் குறைபாடு, தலை சுத்துறது, ரத்த சோகை, பல்வலி, இதுல ஏதாவது ஒரு வியாதி வரக்கூடிய வாய்ப்போ இல்லைன்னா இரண்டு வியாதியும் ஒரே நேரத்துல வந்து தொல்லை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுடைய வாழ்நாளில் நிச்சயம் ஒரு முறையாவது டைஃபாய்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கீழே விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு கால் பாதங்கள்ல அடிபடக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். உங்கள அதிகமா நோய்ங்கிறது உங்க வாழ்க்கையில வராது. மகர ராசிக்காரங்க பெண்களா இருந்துட்டா கர்ப்ப காலத்திலேயோ குழந்தை பிறப்புலையோ கொஞ்சம் சிக்கல் ஏற்படலாம். அதே மாதிரி கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். குடும்பத்தினர் யாருக்கும் உடல்நல குறைபாடுங்கிறது உங்க ராசியின் அடிப்படையில வராது. அதே மாதிரி நீங்க வைட்டமின் பி, சி நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்க உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான வாழ்க்கையை பத்தி பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.